வணக்கம். அதாவது கடவுள் என்ன நினைக்கிறாருன்னா, அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, எதை எப்படி பண்ணணுன்றாருன்னா, அதாவது பெண்கள் வந்து ஆபாசம் இல்லாமல் தயவு செய்து, சரிங்களா, உடைகளை சரியான முறையில் உடுத்தி ஒருவனுக்கு ஒருத்தின்னு வாழ்கிற அந்த ஒரு கலாச்சாரத்துக்குள்ளே தயவு செய்து இறங்கி தன்னைத்தானே மாற்றுங்க. நீங்கள் எவ்வளோ தூரத்துக்கு உடைகளை துறக்குறீங்களோ அந்த அளவுக்கு வந்து பாவம் வந்து பூமியில் இருக்குது. அது வந்து கடவுளுக்கு சுத்தமாக பிடிக்காத ஒரு விஷயம். பெண்கள் வந்து அழகாக மறைக்கப்பட்டு ஒரு ஆணுக்கு தான் படைக்கப்பட்டிருக்கு ஒரு பெண்ணை, சரிங்களா? அதனால் வந்து முடிந்த அளவுக்கு பெண்கள் வந்து தன்னை தானே வந்து மூடிக்கொள்ள பழகுங்க, சரிங்களா? இரண்டாவது வந்து பணத்தை கொள்ள கொள்ளையாக சேர்த்து வச்சுருக்கிறவங்க ஒரு இல்லாத மக்களுக்கு கருணை உள்ளத்தோடு, நான் எவ்வளவோ வீடியோவில் நான் பதிவு பண்ணி தான் இருக்கிறேன், கருணையோட இல்லாத மக்களுக்கு எடுத்துக்கொண்டு கொடுங்க, அவங்க நல்லா இருக்கட்டும். எங்கள் சாப்பிடக்கூட வழி இல்லைங்க, சாப்பிட முடியலங்க பிள்ளைங்களுக்கு. ஒரு வேளை ரெண்டு வேளை சாப்பாடு கூட இல்லாமல் தெருக்கோடிலையும் அங்கங்கே உடம்புக்கு முடியாமல் காலழுகி கையழுகி எவ்வளவோ முடியாமல் ஊனமுற்று போய் அனாதை ஆசிரமங்க, குழந்தைங்க தவிக்குதுங்க, பசிக்காக அல்லாடுதுங்க. ஒருவேளை சாப்பாடு யாராவது கொண்டு போனால் ஆ வா வா வான்னு அனாதை ஆசிரமங்களில் போய் பாருங்கள். சிறு பிள்ளைகளும் பெரும் ஆளுகளும் முதியோர்களும் சாப்பாட்டுக்காக தவியாக தவிக்கிறாங்க. நீங்கள் ஐயா நீ காடு வாங்கி தரவேணா, மேடு வாங்கி தரவேணா, பணத்தை கொடுக்க வேண்டாம், பசியை போக்குங்க. அந்த மாதிரியான ஒரு இடங்களுக்கு போய் சாப்பாட்டுக்கு அன்றாட சாப்பாட்டுக்கு ஒரு பாதை செஞ்சு கொடுங்க. பணத்தை கூ பூட்டி வச்சிருக்கிறீங்களா அந்த கோடான கோடீஸ்வரர்கள்ட்ட நான் கேட்குற கேள்வி அதுதான். தயவு செய்து இந்த மாதிரி பசியில் அல்லாடுற ஒரு மக்களை வந்து தயவு செய்து காற்று கொடுங்க, சரிங்களா? இதுதான் ஒரு மெயின் பாயிண்ட்டு. பசி வந்து இயற்கையான ஒரு விஷயம். இயற்கையில் இருக்கிற பசி அதை வந்து நம்ம ஜெயிக்க முடியாது, சாப்பிட்டா தான் ஜெயிக்க முடியும். அதனால் அந்த உணவை தயவு செய்து அவன் அந்த ஒரு இல்லாதவங்களுக்கு கொண்டு போய் எப்படி கொடுத்தா எப்படி கொடுக்கலான்றதை யோசித்து கருணை உள்ளத்தோடு அதை செய்து செய்து முடிங்க, சரிங்களா? அடுத்த வீடியோ.